வணக்கம். சீர்காழி புத்தூர் பேருந்து நிலையம் அருகே இன்று காலை பயங்கர விபத்து, இருவர் பலி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புத்தூர் பேருந்து நிலையம் அருகே சிதம்பரத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் அரசு பேருந்து இன்று காலை ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டு காம்பவுண்ட் சுவரை மோதி விபத்துக்குள்ளானதில் சாலையோரம் சுத்தம் செய்து கொண்டிருந்த தூய்மை பணியாளர்கள் இருவர் மீது பேருந்து மோதியதில் இருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். பேருந்தில் உள்ளவர்களுக்கு காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
ஏத்துறாங்க.